என் உடல். தலை, கை, கால். எனக்கு ஒரு தலை உண்டு. எனக்கு இரண்டு கைகள் உண்டு. எனக்கு இரண்டு கால்கள் உண்டு. கையால் என்ன செய்வோம்? அடி, எழுது, எறு. கையால் அடிப்போம், எடுப்போம், எழுதுவோம். காலால் என்ன செய்வோம்? நட, ஓடு, உடை. காலால் நடப்போம், ஓடுவோம், உடைப்போம். காது, வாய், மூக்கு, கண். எனக்கு இரண்டு கண்கள் உண்டு. எனக்கு இரண்டு காதுகள் உண்டு. எனக்கு ஒரு மூக்கு உண்டு. எனக்கு ஒரு வாய் உண்டு. கண்ணால் பார், நான் கண்ணால் பார்ப்பேன். காதால் கேள், நான் காதால் கேட்பேன். வாயால் பேசு, வாயால் உண், நான் வாயால் பேசுவேன், உண்பேன். மூக்கால் மணந்து பார், மூக்கால் மூச்சு விடு, நான் மூக்கால் மூச்சு விடுவேன். எமது சூழல் பற்றி அறியும் முறைகள்: பார்த்து அறிதல், கேட்டு அறிதல், மணந்து அறிதல், சுவைத்து அறிதல், தொட்டு அறிதல். சூழல் பற்றி அறியும் முறைகள் ஐந்து: பார்த்தல், கேட்டல், மணத்தல், சுவைத்தல், தொடுதல். சூழலை அறிய உதவும் உறுப்புகள்: கண் பார்த்து அறிய உதவுகிறது. காது கேட்டு அறிய உதவுகிறது. மூக்கு மணந்து அறிய உதவு உதவுகிறது. வாய் சுவைத்து அறிய உதவுகிறது. உடல் தொட்டு அறிய உதவுகிறது. வீட்டுப் பொருள்கள்: கட்டில், மேசை, கண்ணாடி.
வேற என்ன தெரிகிறது? ஒருவர் ஒரு கதிரையில் கால மேல வச்சிருந்து நிற்கிறார். ஒரு பந்து தெரியுது. ஒரு சாளரம் தெரியுது. இங்க ஒரு விண்டோ இங்கிலீஷ்ல. இங்க ஒரு பொம்மை தெரியுது. ஒரு டெடி பேர். இங்க ஒரு படம் தெரியுது. ஒரு போட்டோ. படத்தை பாருங்கள். அதில் இருப்பவை என்ன? இங்க படத்தை பாருங்கள். அதில் இருப்பவை என்ன? அவை வீட்டில் உள்ள பொருள்கள். மேசையில் என்ன இருக்கிறது? இங்க ஒரு புத்தகம் தெரியுது. புத்தகம் இங்கிலீஷ்ல புக். இங்க ஒரு மணிக்கூடு தெரியுது. இங்க மணிக்கூடின் இங்கிலீஷ் ஒரு கிளாக். மேசை அருகே என்ன இருக்கிறது? மேசையின் அருகில் ஒரு கொஞ்சம் ஒரு கண்ணாடி இருக்கிறது. ஒரு சாளரம் இருக்கிறது. இங்க ஒரு ஈரண்டை இருக்கிறது. கண்ணாடி முன் என்ன செய்கிறோம்? கட்டில் மீது இருப்பவை எவை? கண்ணாடியின் முன் நாங்கள் தலையை சீவோம், அல்லாட்டி வாருவோம், அல்லாட்டி நாங்கள் முகத்தை பார்த்து ஓ அழகாக இருக்குன்னு பார்ப்போம். கட்டில் மீது இருப்பவை ஒரு பச்சை நிற கரடி பொம்மையும் ஒரு ஊதா நிற தலை அணியும். இங்கிலீஷில் கரடி பச்சை கரடி பொம்மை வந்து ஒரு கிரீன் டெடி பேர். இது இந்த ஊதா தலையணி இங்கிலீஷில் பர்பிள் பிலோ. படத்தில் பேர் குறிக்கப்படாத பொருள்கள் இவை. நாங்கள் கொஞ்சம் சொல்லிட்டோம். நான் இதில் ரெண்டு சொல்றேன். பந்து, படம். வீட்டில் உள்ள வேறு பொருள்களை கூறுக. தொலைக்காட்சி, மெட்டிரிக்கை, தொலைபேசி. சமையல் அறை பொருள்கள் கத்தி, கரண்டி, முள்ளுக்கரண்டி. இது கத்தி கொஞ்சம் கூரானது. கரண்டி இங்க முள்ளுக்கரண்டி, ஃபோக்.
படத்தை பாருங்கள். பெயர் குறித்த பொருள்கள் இவை. இது ஒன்று, ரெண்டு, மூன்று. கட்டி, கரண்டி, முள்ளுக்கரண்டி. கரண்டியால் அள்ளி எடுப்போம். முள்ளுக்கரண்டி. முள்ளுக்கரண்டியால் குத்தி எடுப்போம். முள்ளுக்கரண்டியால் குத்தி எடுப்போம். கத்தியால் வெட்டுவோம். இது ஒரு கத்தி. பேர் குறிக்காத பொருள்கள் இவை. அவற்றை எதற்கு பயன்படுத்துவோம்? இது ஒரு வாளி, போட்டில், போட்டில், பாத்திரம், அல்லாட்டி சட்டி.
வாளியை எதற்கு பயன்படுத்துவோம்?
வாளி நாங்கள் தண்ணீரை அங்கே ஊற்றி நாங்கள் அல்லவருக்கு பாவிக்கலாம்.
போத்தல்ல என்ன செய்யலாம்?
நாங்கள் போட்டிலில் தண்ணீர் குடிக்கலாம்.
சட்டி எதற்கு பயன்படுத்தப்படுகிறது?
சட்டி நாங்கள் சாப்பாடு போட்டு சமைக்கலாம்.
சரி, அடுத்த பக்கத்தை திருப்புங்க.
குத்து விளக்கு. இது ஒரு குத்து விளக்கு. சா சுவாமி அறையில் இருக்கும் மின் விளக்கு. ஒரு லேம்ப், மின் விசிறி, ஒரு ஃபேன். பேர் குறிக்கப்பட்டுள்ள பொருள்கள் இவை. குத்து விளக்கு, மின் விளக்கு, மின் விசிறி. இவற்றின் பயன் என்ன? மின் விளக்கு வெளிச்சம் தர, மின் வின் விசிறி வெக்கையாயிருந்தால் காற்று வீச, குத்து விளக்கு வெளிச்சமும் தரும். சுவாமி அறைக்குள்ளேயும் வச்சிருப்போம். படத்தில் பேர் குறிக்கப்படாத பொருள்களும் உண்டு. அவற்றின் பெயர்களை சொல்லுவோம். அவற்றின் பயன் என்ன? இது தொலைபேசி, இது தொலைக்காட்சி, இது வானொலி. வானொலியின் பயன் இசை. இசை என்றால் மியூசிக் கேட்கலாம். செய்திகளிலும் கேட்கலாம். தொலைக்காட்சியில் நாங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம்.
தொலைபேசியில் மற்றவருடன் நாங்கள் கதைக்கலாம். வார நாள்கள் ஏழு. ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் திங்கட்கிழமை, செவ்வாய் செவ்வாய்க்கிழமை, புதன் புதன்கிழமை, வியாழன் வியாழக்கிழமை, வெள்ளி வெள்ளிக்கிழமை, சனி சனிக்கிழமை. ஏழு நாள்கள் ஒரு வாரம். இன்று திங்கட்கிழமை. நேற்று என்ன கிழமை? ம் ஞாயிற்றுக்கிழமை. நேற்று என்ன கிழமை? நேற்று ஞாயிற்றுக்கிழமை. நேற்று வியாழன். இன்று வியாழன். வெள்ளி. இன்று வெள்ளி. இன்று வெள்ளி. நாளை ம் சனி. நாளை சனி. காலை நேரம் சூரியன் எழும். சூரியன் கிழக்கில் எழும். சூரியன் எழ ஒளி பரவும், இருள் அகலும். பகல் நேரம் எங்கும் வெளிச்சமாக இருக்கும், வெப்பமும் இருக்கும். சூரியன் ஒளியும் வெப்பமும் தரும். மாலை நேரம் சூரியன் மறையும். சூரியன் மேற்கில் மறையும். சூரியன் மறைய ஒளியும் மறையும், இருள் சூழும். இரவு நேரம் எங்கும் இருள், எங்கும் இருட்டாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் வந்து வந்து போகும். பகலும் இரவும் மாறி மாறி வரும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.